சென்னை தூவாக்குடி திருச்சிராப்பள்ளி வளாகத்தில் இந்த மாணவர்கள் இப்போ கூடியிருந்தாங்க அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தணும் இன்ஸ்டியூஷன்லேருந்து டைரக்டர் அண்ட் அதர் ஸ்டாஃப் வந்துட்டு இருந்தாங்க நான் போய் பேச்சுவார்த்தை நடத்தினேன் என்ன பிரச்சனைக்காக இப்படி கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது வந்து பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு சம்பந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க அதாவது ஒரு பர்டிகுலர் சிசிடிவி கேமரா வேலை செய்யலை அதே போல் இந்த பாலியல் சீண்டலுக்கு உண்டான பொண்ணு அந்த இஷ்யூவை ரேஸ் பண்ணும்போது அந்த வார்டன் அவங்க கொஞ்சம் ஹார்ஷாக பேசின மாதிரியும் சப்போர்ட் பண்ணாத மாதிரியும் அவங்க ஃபீல் பண்ணாங்க ஸோ அவங்க கோரிக்கை என்னென்னா அந்த வார்டன் முதல்ல வந்து அப்பாலஜைஸ் பண்ணணும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவங்களும் வந்து உளமார மனதார ஒரு மன்னிப்பை நான் கேட்குறேன் நான் சப்போர்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அதில் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க பாதுகாப்பு சம்மந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க அதையும் இப்போ நடைமுறைப்படுத்திட்டு நாளைக்குள்ளே ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறேன்னு என்ஐடி மேனேஜ்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க படிக்கிற பசங்க பிள்ளைங்களுக்கு அந்த ப்ராமிசஸ்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்துச்சு எல்லாம் களைஞ்சு போயிட்டாங்க அவங்க வந்து இந்த வெளியிலேருந்து வர்ற ஆளை வந்து உள்ளட இன்ஸ்டியூஷன் வரும்போது சர்டிஃபை பண்ணியிருக்கணும் தெரியாத நபர்கள் வரக்கூடாது அப்படின்றத சொன்னாங்க அதை என்ஷூர் பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன்

ஸோ அவங்களோட கோரிக்கையில ஒரு கோரிக்கை வந்து இப்போ நாங்கள் இந்த போராட்டம் பண்ணோம் இது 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 சம்மந்தமாக எங்களை எதுவும் தொடர் நடவடிக்கை இருக்கக்கூடாது நாங்கள் வந்து இன்ஸ்டியூஷனுக்கு எதிராக பண்ணிட்டோன்னு அதை நான் அப்போவே என்ஷூர் பண்ணிட்டேன் கூடுதலாக இனி வரும் காலங்களில் காவல்துறை எப்படி அணுகிறதுன்னு சொன்னாங்க அப்புறம் அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்குறோம் நம்பர் கொடுத்துருக்குறோம் அதை போஸ்டராவும் ஒட்டுறன்னு சொல்லி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லியிருக்கேன் யாருக்கா ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கேன் கேம்ப் அப்படி தேவையில்லை அவங்க எல்லாம் ரொம்ப இன்ஃபார்ம்டாக தான் இருக்காங்க நல்லா படித்த பிள்ளைங்க அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது எப்படி ரீச் அவுட் பண்ணணும் என்னன்னு தெரியும் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலுக்கு வந்து மெட்ரல் வந்துருச்சு சார் சம்மந்தமாக ஏன்னா அவங்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரு நாலு ஐந்து பள்ளிகள் வந்துருக்கு நம்ம ஏதாச்சும் அது மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்கோம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கோம் அந்த இமெயிலே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம் கூடிய சீக்கிரம் அதை ட்ராக் பண்ணிடலாம் பிடிச்சிடலாம் ஓகே தேங்க்யூ